வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாங்க. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தாங்க இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. கரெக்டாக இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டுலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த இடம் வந்து தார் ரோடு மூப்புலேயும் பஸ் ரூட்லேயும் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. குறைஞ்ச ரேட்டில் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. மொத்த நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா 9 ஏக்கரு. 9 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க மக்களே. தார் ரோடு பேஸ்லேயும் ரொம்ப அருமையான நிலம். தார் ரோடு முகப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200லேருந்து 250 அடி மிகாமல் இருக்கும். நல்லா அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. பஸ்ஸு போக்குவரத்துலேயும் இந்த நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த நிலம் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஃபார்ம் லேண்டுக்கும் அனைத்துக்குமே இந்த இடம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. செம்மண் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த அளவு நீர் வளமும் ரொம்ப அருமையாக இருக்கிற பகுதி தாங்க இந்த பகுதி. நீங்கள் வந்து இடத்த வந்து நேரில் வந்து பாருங்கள். பக்கத்தில் ஊர் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கம்பெனி வச்சு மூவ் பண்ணுறதுக்கு சூட்டபுளான இடங்க. ஒரு ஏக்கரோட விலை 20 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து ஃபைனல் இல்லைங்க, விலை குறைச்சி பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. டைரெக்டாக வந்து இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணியும் நீர் வளமும் ரொம்ப அருமையாக இருக்கிற ஏரியாவில் தான் இந்த இடம் வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ammukutty Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களை.